எனவேதான் நபிகள் சொன்னார்கள், இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஒவ்வொரு நாளும் நான் இஸ்திக்பார் செய்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், நான் ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு தருகிறேன். எழுபது தடவை அல்லாஹ்விடத்திலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு தருகிறேன், என்னை மன்னி என்னை மன்னி என்று நான் கேட்கிறேன் என்றார்கள் பெருமானார். நபிகள் கேட்க வேண்டிய அவசியம் என்ன? யக்ஃபிரு லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். குர்ஆனின் வார்த்தை இது. உங்கள் முன்பின் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள் நீங்கள், பாவமே இல்லாத பரிசுத்தவான் நீங்கள். அந்த பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு கேட்டார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம்? நம் வாழ்க்கையே பாவத்தில் தான் உலர்ந்து கொண்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் முதன்மையான சஹாபி, ஹதீதை அறிவித்ததிலே எக்கச்சக்கமான நபிமொழிகளை அறிவித்திருக்கிறார்கள். இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஹதீதுகளிலே பெரும்பாலும் கிடைத்தது அந்த வழி தொடரிலே கடைசியில் நபிக்கு முன்னால் இருப்பது செய்தன அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வரலாற்றில் எழுதுறாங்க, ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் தடவை இஸ்திக்பார் செய்வாங்க. எத்தனைங்க? பன்னெண்டு இல்ல, பனிரெண்டாயிரம் தடவை. நம்மால் ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கு மேலே செல்வதற்கு கூட கஷ்டம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற மகத்தான சஹாபி ஒரு நாளைக்கு பனிரெண்டாயிரம் முறை செய்திருக்கிறார்கள் என்றால் நீங்களும் நானும் எவ்வளவு தூரம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கோர வேண்டும். மன்னிப்புக்கான வழிகளை நிறைய மார்க்கம் சொல்லித் தருகிறது. இந்தந்த காரியத்தை செய்தால் உங்களுக்கு நன்மை மன்னிப்பு உண்டு. சமூக அக்கறையோடு சில நேரங்களிலே நாம் செயல்பட வேண்டும். அதுவே நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பாக பரிகாரமாக ஆகிவிடும். ஹதீஸிலே வந்திருக்கிறது. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கஸ்ஸல மையித்தன், எவர் ஒருவர் இறந்து போன ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிறாரோ சொல்லிட்டு சொன்னாங்க. அடுத்து இரண்டாவது, வக்கஃபனஹு, அந்த இறந்த மையத்துக்கு கஃபனிடுகிறாரோ. மூணா சொன்னாங்க, வஹன்னகஹு, அந்த இறந்து போன மையத்திற்கு அத்தர் பூசுகிறாரோ. வஹமலஹு, இறந்த அந்த ஜனாசாவை தோளில் சுமந்து பள்ளிக்கு எடுத்துச் செல்கிறாரோ. வசல்லா அலைஹி, அந்த ஜனாசாவின் இறுதி தொழுகையிலே பங்கெடுத்துக் கொள்கிறாரோ. அஞ்சு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். எவர் மையத்தை குளிப்பாட்டுகிறாரோ, குளிப்பாட்டுதல் என்றால் நேரடியாக அல்லது அங்கே பக்கத்திலே ஒத்துழைப்பாக நிற்பது, பயப்பட தேவையில்லை, ஒதுங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, யாரோ ஒருவர் வந்து செய்வார் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை, களத்தில் நிற்பவர்கள் செய்யலாம். இரண்டாவது சொன்னாங்க கஃன் இடுதல், மூன்றாவது அத்தர் பூசுதல், நாலாவது தோளில் தூக்கி சுமந்து செல்லுதல், ஐந்தாவது அந்த ஜனாசாவிலே பங்கெடுத்து தொழுதல். சொல்லிட்டு ஒரு செய்தி சொன்னாங்க, வலம் யுஃப்ஷ அலைஹி மா ரஆ, அந்த மையத்தின் எந்த குறையையும் அவர் வெளியே சொல்லாமல் விட்டுவிட்டார். சொல்லவே இல்லை. இருக்கலாம், சில சமயங்களிலே முதுகிலே புண் இருந்திருக்கலாம், பெரிய கீறல் இருக்கலாம், ஏதாவது சில பார்க்கக்கூடாத சில விஷயங்களை அந்த மையத்தின் உடம்பிலே பார்த்திருக்கலாம். எதையுமே அவர் வெளிக்காட்டவே இல்லை, கப் சிப்புன்னு இருந்தார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த அஞ்சு செயலும் செய்த இந்த மனிதருக்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி என்ன தெரியுமா? ஹரஜ மின் ஹதீஅதிஹி மிஸ்ல மா வலதத்துஹு உம்முஹு. அன்று பிறந்த பாலகனை போன்று அவர் மாறிவிடுவார். எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவார். அன்று பிறந்த பாலகன்றது எதுக்கு பயன்படுத்திருக்காங்க தெரியுமா? ஹஜ்ஜுக்கு பயன்படுத்தாங்க ரசூலுல்லாஹ். கயௌமின் வலதத்துஹு உம்முஹு. ஒருவர் ஹஜ்ஜி செய்கிறார் என்றால் ஹஜ்ஜிலே இருக்கக்கூடிய எல்லா சிரமங்களையும் ஏற்றுக்கொண்டு அந்த குறிப்பிட்ட நாட்கள் மினாவிலே, முஸ்தலிஃபாவிலே, அரஃபாவிலே எல்லாம் முடிந்து அவர் ஊருக்கு வருகிற பொழுது பெருமானார் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அங்கீகாரம். கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகன். இந்த அன்று பிறந்த பாலகன் என்பதை நீங்கள் அடைய வேண்டும் என்றால், பாவமே இல்லாத பச்சிளம் குழந்தையை போன்று உங்களுடைய நிலைப்பாடு ஆக வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சமூக அக்கறையோடு இறந்து போன ஜனாசாவில கலந்துக்குங்கன்றாங்க. ஒதுங்கி நின்று வேலைக்கு பார்க்க நிறைய பேர் பயப்படுறாங்க. சொந்த அப்பா இறந்திருக்காரு, குளிப்பாட்டுங்க, ம் எனக்கு தெரியாது, ஐயோ எனக்கு பயமா இருக்கு சொல்லுவதை பார்க்கிறோமா இல்லையா? நகரங்களிலே இது மிகுதி, கிராமங்களிலே முண்டி அடித்துக் கொண்டு வருகிறார்கள். நான் குளிப்பாட்டுகிறேன், நான் கஃன் செய்கிறேன், நான் வந்து தூக்குகிறேன், நான் குழிக்குள்ளே இறங்குகிறேன். பெத்த புள்ள ஓரத்துல நின்னு வேடிக்கை போறாரு. யாராவது வந்து குளிப்பாட்டுங்களேன், யாராவது வந்து கஃன் புரியுங்களேன், எங்க அப்பாவுக்கு வந்து முதல் அந்த அடிக்கழுகக்கூடிய அந்த குளிப்பு கசாப் மாத்திரன்னு சொல்றாங்க, அதை செய்ய வாருங்களே. இது ஒவ்வொரு முஸ்லீமும் செய்ய வேண்டியது. குறிப்பிட்ட ஒருவருக்கு காசு கொடுத்து செய்ய வேண்டிய பணி அல்ல. சமூகம் புல் புல்வாங்கிக் கொள்ள வேண்டும். அது என்னமோ தீண்டத்தகாத செயலை போன்று இன்று சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் நானும் நாளைக்கு மையத்தான், நானும் நாளைக்கு அதே இடத்தில் போய் இருக்க போகிறேன். என்னையும் ஒருவர் குளிப்பாட்ட போகிறார், ஒருவர் கஃன் செய்ய போகிறார். அதை தெரிந்து வைத்துக் கொள்வதில் என்ன தப்பு இருக்கிறது? அதை செய்வதில் எந்த தயக்கம் இருக்கிறது? எனவே அன்பு பெருமக்களே, அதை செய்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கூலி கிடைக்கும் என்றால் பெருமானார் சொல்கிறார்கள், அன்று பிறந்த பாலகனாக அல்லாஹ் உங்களை மாற்றி விடுவான். இது ஒரு விஷயம். சமூக பார்வையோடு இருங்கள். இரண்டாவது, இபாதத்துல கவனம் எடுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மூணு விஷயம். ஜும்மா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு ஒருவர் நடந்து வந்தார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜும்மா தொழுகைக்கு முடிந்த அளவுக்கு நடந்து வருகிறார். ரெண்டாவது சொன்னாங்க, வல் ஜுலூசு ஃபில் மசாஜிதி ஹல்ஃப ஸலா. தொழுது முடிச்ச பின்னாடி வேக வேகமா எஞ்சி போயிடாம அந்த தொழுத இடத்திலேயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தார். எப்பண்டா இமாம் சாப் சவா சலாம் கொடுப்பார், எந்திரிச்சு போலான்னு என்பதுதான் இன்று நம்மிலே பலருடைய சிந்தனை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொழுது முடிச்சுட்டு அந்த தொழுத இடத்திலே உட்கார்ந்துருக்கணும். எங்க நீங்க தொழுதீங்களோ அதே இடத்தில் அமர்ந்திருங்கள். ரெண்டு. மூணா சொன்னாங்க, வ இப்லாகுல் உதூஇ ஃபில் மகாரி, மனம் வெறுக்கும் நேரத்திலே ஒதுவ ஒருத்தர் பரிபூர்ணமா செஞ்சார். மூணு விஷயம். ஜும்மாவுக்கு முடிந்த அளவுக்கு நடந்து வந்தார், தொழுத இடத்திலேயே அமர்ந்திருந்தார், ஒதுவை மனம் வெறுக்கும் சமயத்திலும் கூட பரிபூரணமாக செய்தார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மூணும் எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? தாலிக ஆஷ பி ஹைரின் வ மாத்த பி ஹைரின். இந்த மூன்றையும் அவர் தொடர்ச்சியாக பின்பற்றினால் நலவோடு வாழ்வார், இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுதும் நலவோடு மரணிப்பார். சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த மூணையும் பின்பற்றக்கூடியவர் வக்கான மின் ஹதீஅதிஹி கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகனை போன்று இருக்கிறார். பாவத்தை எல்லாம் அல்லாஹ் அழிச்சிடறான். அவர் செய்த பாவத்தை எல்லாம் அல்லாஹ் அழித்து விடுகிறான். அன்று பிறந்த பாலகனை போன்றாகிறார் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ பாவத்தினுடைய அழிப்புக்கு நிறைய வழிகள் இருக்கிறது. அதையெல்லாம் தேடி தேடி செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்றுதான் ரபு ரமதானுடைய விஷயத்தை பற்றி பேசும் பொழுது சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சாமஹு வ காமஹு ஈமானம் வஹ்திசாபா, இறை நம்பிக்கையோடு இறைவன் நன்மை தருவான் என்ற ஆதரவோடு, இந்த ரெண்டும் தான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். நம்முடைய தொழுகையில், நம்முடைய நோன்பில் இந்த ரெண்டை தாண்டி வேறு எந்த பார்வையும் தேவையில்லை. உள்ள உளப்பூர்வமான இறை நம்பிக்கை, நாம் செய்யக்கூடிய இந்த அமல்களுக்கு என் ரப்பு தான் எனக்கு கூலி தரணும். அந்த எண்ணத்திலே யார் ரமதானில் பகலில் நோன்பிருந்து பிளஸ் சேர்த்து சொல்றாங்க, இரவு வணக்கத்தில் பங்கெடுத்தாரோ. நான் எதற்கு இதை அழுத்தி சொல்கிறேன் என்றால், நோன்பு மட்டும்தான் போதும் என்று நினைக்கக்கூடிய நம்ம நமக்கு ரசூலுல்லாஹ் உணர்த்துகிறார்கள், உங்கள் பாவ மன்னிப்புக்கு நோன்போடு சேர்ந்து இன்னொரு அம்சமும் இருக்க வேண்டும், அதிலும் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். அதுதான் இரவு தொழுகை. இரவு தொழுகையும் நோன்பும் சேர்ந்து இருக்கக்கூடியவருக்கு ரசூலுல்லாஹ் கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன? ஹரஜ மின் துனூபிஹி கயௌமின் வலதத்துஹு உம்முஹு. இவரும் அன்று பிறந்த பாலகன், அன்னைக்கு பிறந்த குழந்தையை போன்று. எப்படி குழந்தை அப்பழுக்கற்ற பாவமில் பாவமில்லாத பிள்ளையாக இருக்குமோ பரிசுத்தமாக, அப்படியே நோன்பையும் இரவு தொழுகையும் ரமதானிலே பேணி பாதுகாக்கக்கூடிய மக்கள் அந்த ரமதானை விட்டு விடை பெறுகிற பொழுது பச்சை புள்ள மாதிரி இருப்பாங்க, பாவமே இல்லாத பிள்ளையாக இருப்பார்கள், பாவமே இல்லாத பரிசுத்தவான்களாக இருப்பார்கள் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இபாதத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மன்னிப்பு, சமூக சமூக செயல்பாடுகளில் நமக்கு கிடைக்கக்கூடிய மன்னிப்பு, சின்ன சின்ன விஷயமாக கருதக்கூடிய விஷயங்களில் அதை கவனம் எடுக்கிற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய மன்னிப்பு. ஒண்ணும் இல்லை, சாப்பிட்றீங்க, டெய்லி நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம். நாம் சாப்பிட்டு முடித்தவுடன் என்ன சொல்லுகிறோம்? சாப்பிட பொழுதும் என்ன சொல்லுகிறோம் தெரிவதில்லை, எதையோ சொல்லிக்கொண்டு சாப்பிடுகிறோம், எதையோ பார்க்கிறோம். சாப்பிட்டு முடிகிற நேரம் பல நே பல நபர்களுக்கு சாப்பாடு முடிந்ததா இல்லையா என்பது கூட தெரிவதில்லை, உணர்வதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு துவா இருக்குது, ரொம்ப பெருசெல்லாம் இல்ல. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி அத்அமனி ஹாதா வரஸகனீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா. அவ்வளவுதான்.
யார் ஒவ்வொரு நாளும் உணவு அருந்தியதற்கு பிறகு, இறைவா நீனே எனக்கு இந்த உணவை கொடுத்தாய், என் உழைப்பு என்னுடைய முயற்சி எதுவும் இல்லை, ஒரு கவல உணவு நம் கையில் கிடைக்கிறது என்றால், ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள், ஒரு கவலம் உணவு நம் கையில் கிடைக்க வேண்டும் என்றால் முப்பத்தி ரெண்டு பேர் உழைத்தால் தான் அந்த ஒரு கவல உணவு கிடைக்கும். ஒரே ஒரு பிடி உணவு எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது? முப்பத்தி ரெண்டு பேருடைய உழைப்பு இருக்கிறது. அதிலே உழக்கூடியவர், அதை பயிரிடக்கூடியவர், அதை வந்து பராமரிக்கக்கூடியவர், அதை நெல்லிலிருந்து அரிசியாக மாற்றுபவர், இப்படி போகுது. அது முப்பத்தி ரெண்டு பேருடைய உழைப்பு. எந்த கஷ்டமும் இல்லாமல் எனக்கு உணவை தந்தாய், என் முயற்சி இல்லை, என்னுடைய திறமை இதில் இல்லை, உனக்கே எல்லா புகழும். அதான் இதான் அர்த்தம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் இதை சொல்றாங்களோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வமா தஅக்கர், அவர் முன் பின் செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் பொழுது என்னவெல்லாம் சாப்பிடுகிறோமோ அந்த சாப்பாட்டுக்கு பிறகு இந்த துவாவை ஓதிவிட்டால் உங்களுக்கு மன்னிப்பு மொத்தமாக கிடைத்து விடுகிறது, ஹோல்சேலாக கிடைத்து விடுகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி மன்னிப்புக்கான வழி எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி தேடி உம்மத்துக்கு அறிவித்துக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த மன்னிப்பை இந்த ரமதானில் நாம் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த ரமதானிலே, குறிப்பாக இந்த பத்து நாட்கள் நீங்கள் இரவினுடைய பிற்பகுதியிலே, குறிப்பாக தஹஜ்ஜத்தினுடைய சமயத்திலே அல்லாஹ்விடத்திலே இருகரமேந்தி துவா செய்ய வேண்டும். நம் பாவங்களை பட்டியலிட வேண்டும். நம்முடைய தவறுகளை, குற்றங்களை இறைவனிடத்திலே ஒப்புக்கொள்ள வேண்டும். அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். என் அடி என்னுடைய அடியான் நான் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு எனக்கு முன்னாடி அப்படியே உட்கார்ந்துருக்கான் பாருங்களேன் என்று பெருமை பாராட்டுவான். தப்பையெல்லாம் ஒத்துக்கொள்கிறான். நீ இல்லாமல் நான் இல்லை இறைவா, நீ மன்னிக்கவில்லை என்றால் நான் என் கதி அவ்வளவுதான், அழிந்தே போய்விடுவேன் என்று ஒரு அடியான் சொல்லும் நேரத்திலே உச்சபட்சமான மகிழ்ச்சியில் அல்லாஹ் திளைக்கிறான். என் அருளின் மீது எவ்வளவு பிரியம் இவனுக்கு, என் மன்னிப்பின் மீது எவ்வளவு ஆதரவு இவனுக்கு, நிச்சயம் இவனை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு பெரிய குற்றம் செய்தாலும், எவ்வளவு பெரிய தவறுகள் செய்தாலும் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தன் அந்த அருளின் வாசலை, மன்னிப்பின் வாசலை திறந்தே வைத்திருக்கிறான், மூடுவதே கிடையாது. தௌபாவின் வாசல் என்பது மௌத்து, ரூஹு தொண்டை குழியை அடையும் வரை அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான். அதனால கடைசி காலத்துல பார்த்துக்கலாம்னு சொல்லி அடுத்த வருஷம் ரமதானுக்கு விட்டுறாதீங்க. ஒவ்வொரு வருடமும் கேட்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் மன்னிப்பை கேட்க வேண்டும். அல்லாஹுவின் மன்னிப்பு விசாலமானது என்பதை ரசூலுல்லாஹ் இப்படி விவரித்து காட்டுகிறார்கள். ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லி நாம் பாவ மன்னிப்பு தேடுகிறோம். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூட்டி சேர்த்துக் கொள்ளுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அதீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலை. இது ஒரு இஸ்திக்ஃபார்.
ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த இஸ்திக்ஃபார். இங்கே நம்முடைய பள்ளியிலே நாம் இஃப்தாருடைய சமயத்திலே ஜிக்ர் மஜ்லிஸ் நடத்துகிறோம். அந்த சமயத்தில் இந்த இஸ்திக்ஃபார் சொல்லி தரப்படும். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அதீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. இது மூணு தடவை ஒருவர் சொல்கிறார். மூணே மூணு தடவை. ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலி சொன்னாங்க தெரியுமா? அஞ்சு பாக்கியம் கிடைக்கும் அவருக்கு. அஞ்சு பாக்கியம். வெறும் மூணு தடவை தான், வெறும் மூணே தடவை. ஐந்து பெரும் பாக்கியம். ஒன்னு, அவர் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடி இருந்தாலும் அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடறான். போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடுறது இருக்க பெரிய பாவத்தில் கட்டுப்பட்டது. ஏழு பெரும் பாவங்களில் கட்டுப்பட்டது. களத்துக்கு போயாச்சுன்னா பேக் அடிக்க கூடாது, பின்னால் வரக்கூடாது, நிக்கணும். வாழ்வோ சாவோ அந்த போர்க்களத்தில் நின்று எதிர்கொள்ள வேண்டும். ஆனா ஒருத்தர் போர்க்களத்திலிருந்து பின் புதமுழுகிட்டு ஓடிவிட்டார் ஓடிவிட்டார் அந்த பாவத்தையும் கூட அழிப்பதற்கு இந்த ஒரு இஸ்திக்ஃபார் போதும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொன்னாங்க, அவருடைய பாவம் கடல் நுரையளவு பெருக்கெடுத்து இருந்தாலும் சரிதான். கடல் நுரை என்ன முடியுமா? எவ்வளவுன்றதை அளக்க முடியுமா? அவ்வளவு இருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை மூணு முறை சொன்னால் போதும், அல்லாஹ் மன்னிப்பான். மரத்தின் இலைகள் உலகத்தில் எத்தனை உண்டு எண்ணுங்கள். எண்ணி சொல்ல முடியுமா? முடியாது. அவ்வளவு அதிகமாக அவருடைய பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான். மணலின் அந்த துகள் எவ்வளவு இருக்கிறது உலகத்திலே? ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து இது எத்தனை துளிகள் இருக்கிறது எண்ணு என்று ஒரு கையிலே கொடுத்தால் என்ன முடியுமா? எண்ணி காட்ட முடியுமா? முடியாது. ஒட்டுமொத்த உலகத்தின் மண்ணின் துகள்கள் எவ்வளவு என்பதை கணக்கிட முடியாது. அவ்வளவு கணக்கிட முடியாத பாவத்தை குற்றத்தை ஒருவர் செய்திருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை மூணு முறை ஓதினால் போதும், அல்லாஹ் மன்னித்தரான். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வாழ்நாள் உலகம் தோன்றிய நாளிலிருந்து உலக அழிவு நாள் வரை நாட்களின் எண்ணிக்கை எத்தனை? வாரத்தின் எண்ணிக்கையை கேட்டால் நாம் சொல்லுவோம், மாதத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம், வருடத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம். எங்க அத்தா எத்தனை வருஷம் வாழ்ந்தாருன்னு கேட்டா வருஷத்தை சொல்லுவோம், அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாருன்னு சொல்லி. உலகத்தினுடைய நாட்களின் எண்ணிக்கை எத்தனை நமக்கு தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றிய நாளிலிருந்து உலக முடிவு நாள் வரை எத்தனை நாட்கள் இருக்கிறது தெரியாது, எண்ண முடியாது, சாத்தியமில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி எண்ண முடியாத நாட்கள் உலக வாழ்க்கை வாழ்நாளிலே இருக்கிறதோ அவ்வளவு எண்ண முடியாமல் ஒருவர் பாவத்தை வைத்திருந்தாலும் இந்த ஒரு இஸ்திக்ஃபார் மூணே மூணு தடவை சொன்னால் அல்லாஹ் அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுகிறான். சொல்லலாமா? இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, பட்டியலிலே அல்லாஹ் சேர்த்துக் கொள்வானாக. பரக்கத்திற்காக ஒரு தடவை இந்த இந்த சலவாத் இந்த இஸ்திக்ஃபாரை சொல்லித் தருகிறேன். தாங்கள் எல்லோரும் சொல்லுங்கள். தெரிந்தவர்கள் இதை மறுபடியும் சொல்லுங்கள், தெரியாதவர்கள் தேடி கண்டுபிடித்தாவது கேட்டாவது நீங்கள் சொல்லி வாருங்கள். ஒரு தடவை சொல்லுங்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலியுல் அதீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் அல் ஹய்யுல் அல் கய்யூம் வ அதூபு இலைஹி. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான குற்றங்குறைகளையும் மன்னித்து இது போன்ற பரலம்.